காளிதாசர் இயற்றிய Raghu vamsa maha kavyam ஸர்க்கம் 10 பாகம் 2. தங்களை ராட்சசனான ராவணனிடமிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று பிரார்த்தித்த தேவர்களை பார்த்து மகாவிஷ்ணு கூறலுற்றார். கடற்கரையில் நெருங்கியுள்ள மலைகளின் குகைகளில் எதிரொலி செய்யும் குரலினால் சமுத்திர கோஷத்தை அடக்கியவராக பகவான் பேச ஆரம்பித்தார். எழுத்துக்களின் பிறப்பிடங்களிலே நன்கு உச்சரிக்கப்பட்டதும் செய்யப்பட்ட தூய்மையை உடையதுமான பழைய கவியான பகவானது வாக்கு பயன் பெற்றதாகவே ஆயிற்று. பகவான் எழுத்துக்களை மார்பு, நெஞ்சு, தலை, நாவின் அடிபாகம், பல், மூக்கு, உதடுகள், அன்னம் என்ற அவை பிறக்கும் இடங்களிலே வைத்து நன்கு உச்சரித்தார். மேலும் எழுத்துக்களை உச்சரிக்கும் பொழுது கொள்ள வேண்டிய எடுத்தல், படுத்தல், நலிதல் முதலான முயற்சிகளை ஏற்று எக்குற்றமும் இன்றி தெளிவாக கூறி அவற்றிற்கு தூய்மை அளித்தார். விஷ்ணுவின் திருவாயினின்று தோன்றியதும் பற்களின் காந்தியோடு கூடியதுமான அப்பேச்சு பாதத்திலிருந்து கிளம்பியதன் மிச்சமும் மேல் நோக்கி செல்வதுமான கங்கை போல் விளங்கியது. மகாபலியினிடம் மூவடி மண் வேண்டிய விஷ்ணு திருவிக்கிரமராகி ஓரடியால் மண்ணுலகத்தையும் மற்றொன்றால் விண்ணுலகத்தையும் அளந்தார். விண்ணுலகு சென்ற அவரது திருவடியை பிரம்மதேவர் அபிஷேகம் செய்து பூஜித்தார். அவ்வபிஷேக தீர்த்தமே கங்கையாக பிரவகித்ததால் கங்கையை பகவானது பாதத்தினின்றும் தோன்றியதாக கூறுவர். தேவர்களே, மனிதர்களின் முதல் இரண்டாவதாகிய இரண்டு குணங்கள் தமோ குணத்தினால் கவரப்படுவது போல உங்களுடைய பெருமையும் வீரமும் ராட்சசனான ராவணனால் மங்கும்படி செய்யப்பட்டுள்ளனவாக அறிகிறேன். நற்குடியில் பிறந்த நல்லோன் ஒருவன் தன் விருப்பமின்றியே ஏதேனும் பாபம் செய்துவிடின் அப்பாப உணர்ச்சியால் அவன் மனம் மிக வருந்தும். ராவணனால் துன்புறுத்தப்படும் இம்மூவுலகமும் அந்நன்மகனின் மனத்தைப் போல் மிக வருந்துகின்றன என்பதை நான் அறிகின்றேன். இந்திரனும் நானும் உலகத்தை காத்தல் என்ற ஒரே தொழில் உடையவர்கள். ஆதலால் இதற்காக இந்திரன் என்னை வேண்டிக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நெருப்பிற்கு காற்று தானே உதவுகின்றது. அதை யாரும் போய் வேண்டிக் கொள்வதில்லை. காற்று அருகிலிருந்தால் போதும். அறிவுள்ளவர் தம் கடமையை பிறர் தூண்டுதலின்றி தாமே செய்வர். ஆதலால் என்னை பிறர் ஊக்க வேண்டும் என்பது இல்லை. ராவணன் கோகர்ண ஆசிரமத்தில் 10,000 வருஷங்கள் பஞ்சாக்னி மத்தியிலிருந்து தவம் புரிந்தான். ஒவ்வொரு 1000 ஆண்டு முடிவிலும் ஒவ்வொரு தலையாக 9,000 ஆண்டுகள் தனது 9 தலைகளை அறுத்து அக்னியில் இட்டான். 10வது தலையை அறுக்கப் போகும் தருணத்தில் பிரம்மா பிரத்யக்ஷமாகி அவன் கேட்டவாறு தேவர்கள், ராட்சசர்கள், பூதங்கள் முதலானோரால் அவனுக்கு மரணம் ஏற்படாது என வரமளித்தார்.
மனிதர்களை ராவணன் ஒரு பொருளாகவே எண்ணவில்லை. ஆகையால் அவர்களால் மரணம் நேரக் கூடாதென வரம் கேட்கவில்லை. மற்றும் இழந்த தலைகளையும் பிரம்மதேவரின் அருளால் திரும்பப் பெற்றான். ஆகவே ராவணன் தனது கத்தியால் வெட்டாமல் விட்ட ஒரு தலை என் சக்கராயுதத்தின் பங்காக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது போலும். கொடிய விஷமுள்ள பாம்பு தன் மேலேறுவதைச் சந்தனமரம் சகிப்பது போல் நானும் ராவணனது அடாச் செயல்களையெல்லாம் இதுவரை பொறுத்தது பிரம்மதேவர் அவனுக்கு அளித்த வரம் கருதியமையால்தான். தவத்தினால் சந்தோஷமடைந்த பிரம்மா அவனெதிரில் தோன்றியதும் ராவணன் மனிதர் தன்னை கொல்ல இயலாதென நினைத்து அவர்களிடம் அலட்சிய புத்தி கொண்டவனாய் தேவ சிருஷ்டியைச் சேர்ந்த மற்றவரால் தான் கொல்லப்படுதல் கூடாது என வரம் வேண்டினான். விபுதாஹ பிதரஹ அசுராஹ கந்தர்வாப்சரசஹ யக்ஷ ரக்ஷாம்சி பூத பிரேத பிசாசாஹ சித்த சாரண வித்யாதராஹ கின்னராதயஹ என்ற இவ்வெண்மரும் தேவ சிருஷ்டியைச் சேர்ந்தவர்கள். அத்தகைய நான் தசரதர் மகனாகத் தோன்றி கூரான பாணங்களால் அவ்ராவணனின் தலைகளாகிற தாமரைகளின் தொகுதியை யுத்த களத்தின் பூஜைக்கு உரியதாகச் செய்யப் போகிறேன். யாகம் செய்பவர்களால் சாஸ்திரப்படி தரப்பட்ட ஹவிஸின் பகுதியை மாயம் வல்ல ராட்சசர்களால் ருச்சி பார்க்கப்படாதபடி சீக்கிரத்தில் மறுபடியும் ஏற்றுக் கொள்ளப் போகிறீர்கள். யாகம் முதலானவற்றை செய்த மனிதர் அப்புண்ணியத்தினாலே தெய்வத்தன்மை எய்தி விஸ்வே தேவர் என்ற பெயருடன் வான வீதியில் செல்வதற்குரியராகி சஞ்சரிக்கின்றனர். ஆனால் புஷ்பக விமானத்தில் வானத்தில் உலவும் ராவணனைக் காணவும் அவர்கள் அச்சமுற்று மேகங்களில் மறைந்து கொள்ளுகின்றனர். இனி அவர்கள் அவ்வாறு மறைய வேண்டியது இல்லை. ராவணன் சீக்கிரத்திலேயே அழியப் போகின்றான். நளகூபர சாபத்தினால் அடக்கப்பட்டுள்ளவனான ராவணனாலே பலாத்காரமாய் கூந்தலை பற்றுதலினால் கெடுக்கப்படாத சிறைப்படுத்தப்பட்ட ஸ்வர்க்க ஸ்திரீகளுடைய கூந்தல்களின் பின்னல்களை விடுவிக்கப் போகிறீர்கள். இனி நான் ராவணனை அழித்துவிடப் போவதால் நீங்கள் அச்சமின்றி அப்பெண்களுடன் பழகி அவர்களது கூந்தலுக்கு அணி செய்வித்து மகிழப் போகின்றீர்கள். ராவணனுக்குள்ள சாபம். நளகூபரன் என்பவன் ராவணனுடைய அண்ணனாகிய குபேரனின் மகன். ஒரு சமயம் ராவணன் கைலாய மலையில் ஓரிரவு தங்கியிருந்தான். அச்சமயம் ரம்பை எனும் தேவ பொதுமகள் நளகூபரனை சந்திக்கச் சென்றாள். அவளைக் கண்ட ராவணன் தனக்கிணங்குமாறு அவளைக் கேட்க, ரம்பை அவனது அண்ணன் மகனிடம் செல்லுகின்றதால் தான் அவனது, அதாவது ராவணனுடைய நாட்டுப் பெண்ணுக்கு சமமானவள் என்று கூறியும் அதை கேளாது பலாத்காரமாக அவளை அடைந்தான். கோபத்தோடும் வெட்கத்தோடும் நளகூபரனிடம் சென்று ரம்பை நடந்ததை கூற, அவன் இனி ராவணன் தன்னிடம் விருப்பமில்லாத பெண்களை பலாத்காரம் செய்தால் அவன் தலை வெடித்து போகும் என்று சபித்தான்.
அந்த விஷ்ணுவாகிய மேகம் ராவணனாகிய மழையின்மையினால் வாடிய தேவர்களாகிய பயிரை இவ்வாறு பேச்சாகிய நீரினால் வர்ஷித்து மகிழ்வித்து மறைந்தது. தேவர்களின் துயரைத் துடைப்பதற்காக முயற்சி எடுத்துக் கொண்டுள்ள விஷ்ணு தசரதர் மகனாக அவதரித்தார். அவருக்கு துணை புரிய இந்திரன் முதலிய மற்ற தேவர்கள் தங்களது மகிமையின் ஒரு பகுதியுடன் வாலி, சுக்ரீவன் முதலிய வானரர்களாக தோன்றினர். மரங்கள் தாமிருந்த இடத்திலேயே நிற்கின்றன. ஆயினும் காற்று வீசும்பொழுது மரங்களில் உள்ள மலர்கள் உதிர்ந்து சிறிது தூரம் காற்றிலே செல்லுகின்றன. அதனால் காற்றிற்கு வாசனை என்ற குணம் ஏற்படுகின்றது. புஷ்பங்கள் மரங்களது ஒரு அம்சமே, அதாவது ஒரு பகுதியே. மரங்கள் தங்களது அம்சமான புஷ்பங்களால் காற்றை பின்தொடர்வது போல் தேவர்களும் விஷ்ணுவை பின்தொடர்ந்தனர். அயோத்தியில் தசரதர் புத்திர காமேஷ்டி எனும் யாகத்தைச் செய்தார். அவ்யாகத்தின் முடிவில் ஹோம தீயினின்றும் திவ்ய புருஷன் ஒருவன் தோன்றினான். அதைக் கண்டு யாகம் செய்து வைக்கும் ரித்விக்குகள் ஆச்சரியமடைந்தனர். ஆதி புருஷனான விஷ்ணுவின் உட்பிரவேசிப்பினால் அந்த தெய்வத்தன்மை பொருந்திய புருஷனாலும் சுமக்க முடியாததும் பொன்னாலான பாத்திரத்தில் உள்ளதுமான பாலில் சமைக்கப்பட்ட அன்னத்தை இரு கைகளால் எடுத்துக்கொண்டு தோன்றினான். சமுத்திரத்தினால் தோற்றுவிக்கப்பட்ட பாலின் சாரமாகிய அமிர்தத்தை இந்திரன் வாங்கிக் கொண்டது போல் அரசர் தசரதர் விஷ்ணுவைச் சேர்ந்த புருஷனால் கொண்டு வரப்பட்ட அப்பாயசான்னத்தை ஏற்றுக்கொண்டார். எதனால் மூன்று உலகங்கட்கு காரணமான விஷ்ணுவும் அவ்வரசரிடத்தில் பிறப்பை விரும்பினாரோ, இதனால் அவ்வரசரின் பிறரிடம் காணுதற்கு அரிதான நற்குணங்கள் அனைத்தும் கூறப்பட்டன. அத்தசரதர் சரு என்னும் பெயரை உடைய விஷ்ணுவினது தேஜஸை கௌசல்யை, கைகேயி என்ற இரு மனைவியருக்கும் சூரியன், ஆகாயம், பூமி இவைகளுக்கு புதிய வெயிலை பகிர்ந்து தருவது போல் பகிர்ந்தார். அத்தசரதரால் கௌசல்யை மூத்த மனைவியாதலால் மதிக்கப்படுபவள். கேகய வம்சத்தில் பிறந்த கைகேயி பிரியமானவள். ஆகையினால் கணவர் தசரதர் சுமித்ரையை கௌசல்யை, கைகேயி ஆகிய அவ்விருவராலே பாயசத்தின் பங்கு தருவதால் பெருமைப்படுத்தப்பட்டவளாக செய்ய விரும்பினார். தசரதர் மிக்க அறிவு படைத்தவர். எச்சமயத்தில் யாருக்கு எதை செய்ய வேண்டும் என்பதை நன்கு அறிந்தவர். சுமித்திரைக்கு பாயசத்தை தாமே நேரில் தரவேண்டாம், மற்ற இருவருக்கும் கொடுத்து அவர்களாக சுமித்திரைக்கு தர வேண்டும் என நினைத்திருந்தார். தசரதரின் இவ்வெண்ணத்தை அறிந்து கௌசல்யையும் கைகேயியும் தங்களுக்கு தசரதர் கொடுத்த பாகத்திலிருந்து பாதி பாதியை சுமித்திரைக்கு கொடுத்தனர். இவ்வாறு கால் பாகம் கௌசல்யைக்கும் கால் பாகம் கைகேயிக்கும் அரை பாகம், அதாவது 2 காற்பங்கு பாகங்கள் சுமித்திரைக்கும் கிடைத்தது.
காளிதாசர் கூறுகின்ற இப்பாயச பாகுபாட்டிற்கும் வால்மீகி முனிவர் கூறியதற்கும் வேறுபாடு உள்ளது. கௌசல்யைக்கு பாயசத்தின் பாதியை கொடுத்தார். மிச்சமான பாயசத்தில் பாதியை, அதாவது மொத்தத்தில் நான்கில் ஒரு பங்கை சுமித்திரைக்கு கொடுத்தார். பின்பு மிச்சமான பாயசத்தில் பாதி பகுதியை, மொத்தத்தின் எட்டில் ஒரு பகுதியை கைகேயிக்கு கொடுத்தார். பின் கைகேயியை காட்டிலும் சுமித்திரை மூத்தவள் என்பதை யோசித்து மிச்சமான பகுதியை சுமித்திரைக்கே தசரதர் அளித்தார் என இராமாயணத்தில் கூறியுள்ளது. பாயசத்தை சரியளவுள்ள மூன்று பாகமாக பிரித்து மூவருக்கும் அளிக்காது பாகங்களை ஏற்ற தாழ்வுள்ளனவாக செய்து மனைவியருக்கு அளித்த காரணம், மனைவியரின் வரிசை முறை பற்றி கௌசல்யை மூத்த மனைவி, அவளுக்கு அடுத்தவள் சுமித்திரை, மூன்றாமவள் வயதிலும் இளையவள் கைகேயி. ஆதலால் மூன்று மனைவியருக்கும் இடையேயுள்ள தாரதமியத்தைக் கண்டு தசரதர் பாயசத்தின் பாதியை கௌசல்யைக்கும், காலே அரைக்காற் பங்கு பாயசத்தை சுமித்திரைக்கும், அரைக்காற் பங்கை கைகேயிக்கும் அளித்தார் என்பர். யானையின் இரு கன்னங்களிலிருந்தும் ஒழுகும் மத ஜலம் வாசனை உடையதாகவிருக்கும். அதை நாடி வண்டுகள் வரும். அவ்வண்டுகள் ஒரு கன்னத்திலிருந்து பெருகும் மதஜலத்தை தான் விரும்பும் என்பதில்லை. அதைப்போல சுமித்திரை தான் சக்களத்திகளான கௌசல்யை சுமித்திரை இருவரிடமும் சமமான அன்புள்ளவளாக இருந்ததால் இருவருக்கும் பிரியமானவளாக இருந்தாள். அதனால் கௌசல்யை கைகேயி இருவருமே அவளுக்கு தங்களது பாயசான்னத்தில் பங்களித்தனர். சூரியனுடைய கிரணங்கள் நீரை ஏற்று வைத்துக் கொள்வதால் நாடிகள் என்று கூறப்படுகின்றன. அந்த நாடிகளுக்கு அமிர்தா என்று பெயர். உலக மக்களுக்கு நன்மையைச் செய்வதற்கே அவைகள் நீராகிய கர்ப்பத்தை தரிக்கின்றன. அதுபோல் சூரியனை ஒத்த தசரதரின் மனைவியர் மூவரும் உலகத்தின் நன்மைக்காக கர்ப்பம் தரித்தனர். அந்த கர்ப்பங்கள் கடவுளாகிய விஷ்ணுவின் அம்சங்களால் ஆனவை. கௌசல்யை முதலியோருக்கு உண்டாகப் போகும் புத்திரர்கள் உலகத்திற்கு க்ஷேமத்தை செய்யப் போகின்றனர் என்பது உவமையால் பெறப்படும். கௌசல்யை, சுமித்திரை, கைகேயி ஆகிய மூவரும் ஒரே காலத்தில் கருவுற்றனர். கருவுற்றதால் அவர்களுடைய உடல் சற்றே வெளிறியது. கருவுடனும் வெண்ணிறத்துடனும் இருந்த அம்மூவரும் தொண்டையிலே கதிரை உடையதாய் நன்கு வளர்ந்துள்ள நெற்பயிர் போல் இருந்தனர். கதிர்கள் வெளியே தெரியாமல் வளர்ந்துள்ள பயிரும் பசுமை மாறி வெண்மை நிறம் கொள்ளும். கௌசல்யை முதலிய அனைவரும் கனவுகளில் சங்கம், கத்தி, கதை, வில், சக்கரம் ஆகிய இவற்றால் அலங்கரிக்கப்பட்ட தேகமுடையவர்களான குள்ளமான மனிதரால் காக்கப்பட்டவர்களாக தங்களை கண்டனர். பொன்மயமான இறக்கைகளின் ஒளி திரளை பரப்புகின்ற வேகத்தினால் இழுக்கப்பட்ட மேகங்களை உடைய சுபர்ண கருடனாலும் ஆகாயத்தில் அவர்கள் கனவில் சுமந்து செல்லப்பட்டனர். பெருமாள் தன் திருமார்பில் தொங்குகின்ற கௌஸ்துப மணியாக அடைக்கலப் பொருளை தரிக்கின்றவளும் தாமரை புஷ்பமாகிய விசிறியை கையில் உடையவளுமான மகாலட்சுமியினாலும் கனவிலே உபசரிக்கப்பட்டனர்.
தேவலோகத்தில் உண்டான ஆகாய கங்கையில் ஸ்நானம் செய்தவர்களும் சிறந்த வேதத்தை உபநிஷதத்தை மெதுவாக பாராயணம் செய்து கொண்டிருப்பவருமான 7 பிரம்ம ரிஷிகளாலும் உபசரிக்கப்பட்டனர். தசரதர் இவ்வாறு தம் மனைவியர் கண்ட கனவுகளை கேட்டு மகிழ்ச்சி அடைந்தார். மனைவிகளின் கர்ப்பத்திலிருப்போர் விஷ்ணுவின் அம்சம் உள்ளவர் என்பது இக்கனவுகளால் தெரிந்தது. ஆகவே உலகிற்கெல்லாம் காரணரான விஷ்ணுவிற்கு தாம் தந்தையாகும் பேறு பெற்றிருத்தலை அறிந்து மற்றவர் எல்லோரை காட்டிலும் தம்மை சிறந்தவராக கருதினார் தசரதர். தெளிந்த நீரின் உள்ளே சந்திரனது பிரதிபிம்பம் போல் ஒருவரான விஷ்ணு அக்கௌசல்யை முதலியவரின் கர்ப்பங்களில் 4 வகையாக பிரிக்கப்பட்ட தன்மை உடையவராக வசித்தார். பகலில் ஒளியின்றி இருக்கும் ஜோதிர்லதை என்ற கொடி இரவிலே ஒளியை பெறும். அவ்வொளி அதை சுற்றியுள்ள இருளை போக்க வல்லதாகவிருக்கும். அதுபோல கௌசல்யை கர்ப்பம் வளர்ச்சியுற்று பிரசவிக்க வேண்டிய காலத்தில் தந்தையின் சோகமாகிய இருளை போக்கத்தக்க மைந்தனை பெற்றாள். சோகத்தை இருளாக கூறியிருப்பதை இரண்டாம் ஸ்லோகத்திலும் காணலாம். ராமனின் உடல் மிக அழகியதாய் உள்ளங்கவர்ந்ததாக இருந்தது. அவ்வழகிய தோற்றத்தைக் கண்டு அதனால் தூண்டப்பட்டு அழகுடையவன் என்று பொருளைத் தரும் ஸ்ரீராமன் என்ற பெயரை தசரதர் அம்மகனுக்கு இட்டார். ராமன் என்ற சொல் உலகிற்கே மங்களமானது, நன்மையை செய்வது. ரகுவின் வம்சத்தை விளக்குகின்ற நிகரற்ற ஒளியை உடைய அந்த ராமனால் பிரசவ அறையிலிருந்த விளக்குகள் மங்கச் செய்யப்பட்டன போல் இருந்தன. மழைக்காலத்தில் அதிகம் நீர் பெருக்குள்ள கங்கையில் சரத்காலத்தில் நீர்ப்பெருக்கு குன்றி மணல் திட்டுக்கள் காணப்படும். அவ்வெண்மையான திட்டுக்களில் தாமரை மலரை இட்டு தேவ பூஜை செய்வர் முனிவர்கள். பிரவாகமில்லாது வெண்ணிறமான மணல் திட்டில் தாமரை மலர்கள் பிரகாசிக்க இருக்கின்ற கங்கை காண்பதற்கு மிக அழகாக இருக்கும். அதைப்போல் பிரசவித்த கௌசல்யை வெண்ணிறமான விரிப்புடன் கூடிய படுக்கையில் அருகே தாமரை மலர் போல் மிருதுவான அழகிய குழந்தையுடன் விளங்கினாள். வினயம் என்ற குணமானது செல்வத்தை அழகுறச் செய்வது போல் தாயை எவன் அழகுறச் செய்தானோ அத்தகைய சிறந்த நன்னடக்கை உள்ள பரதன் என்ற பிரசித்தி பெற்ற புத்திரன் கைகேயினிடமிருந்து பிறந்தான். சுமித்திரை லக்ஷ்மணன் சத்ருக்னன் என பிரசித்தி பெற்ற இரட்டையர்களான மைந்தர்களை நன்றாக மகிழ்விக்கப்பட்ட கற்கப்பட்ட படிப்பானது உண்மை அறிவையும் புலனடக்கத்தையும் ஈவது போல ஈன்றாள். உலகம் முழுவதும் பஞ்சம் முதலிய தொல்லையின்றியும் தோற்றுவிக்கப்பட்ட ஆரோக்கியம் முதலிய குணங்களை உடையதாகவும் ஆயிற்று. பூமியை அடைந்துள்ள விஷ்ணுவை ஸ்வர்க்கமானது பின்தொடர்ந்தது போலும். விஷ்ணு ராமர், லக்ஷ்மணன், பரதன், சத்ருக்னன் என்ற 4 வடிவங்களுடன் அவதரித்த சமயத்தில் 4 திசைகளிலிருந்தும் தூசியில்லாத காற்று சுகமாக வீசியது. இது ராவணனிடம் அச்சம் கொண்டுள்ள தலைவர்களை உடைய திசைகள் ராமன் அவதரித்து விட்டதால் ராவணன் நிச்சயம் அழிந்து விடுவான், இனி நமக்கு பயமில்லை என பெருமூச்சு விட்டது போல் இருந்தது.
தொல்லை ஒன்று நீங்கினால் பெருமூச்சு விடுவது உலக இயற்கை. பெரியோரின் அவதார காலத்தில் காற்றுக்கள் சுகமாக வீசும், ஆகாசம் நிர்மலமாகவும் தண்ணீர் தெளிந்தும் காணப்படும் என்றும் கூறுவர். ராவணனால் துன்புறுத்தப்பட்ட அக்னியும் சூரியனும் முறையே புகையின்றி இருத்தலாலும் பிரகாசமாக இருத்தலாலும் போக்கடிக்கப்பட்ட துக்கத்தை உடையவர்கள் போல இருந்தனர். இதை காணும் பொழுது இவ்விருவரின் வருத்தம் கூட ராமனது அவதாரத்தால் போக்கடிக்கப்பட்டது போல் இருந்தது. ராமன் பிறந்த அந்த க்ஷணத்தில் ராட்சச லக்ஷ்மியின் கண்ணீர் துளிகள் ராவணனது கிரீடங்களிலிருந்து ரத்தினங்கள் என்ற வியாஜத்தினால் பூமியில் சிதறின. புதல்வனை அடைந்துள்ள அந்த தசரதருக்கு புதல்வன் பிறந்ததும் அனுமதிக்க வாசிக்கப்பட வேண்டிய வாத்தியங்களின் தொடக்கத்தை முதலில் ஆகாயத்தில் தேவ துந்துபி வாத்தியங்கள் செய்தன. எனவே தசரதர் கிருஹத்தில் வாத்தியங்கள் வாசிப்பதற்கு முன்னமே தேவர்கள் துந்துபியை முழக்கினர். ராமன் பிறந்ததால் மகிழ்ந்த தேவர்கள் தங்கள் உலகமாகிய ஸ்வர்க்கத்திலிருந்து தேவ விருட்சத்தின் புஷ்பங்களை தசரதர் அரண்மனையில் விழும்படி தூவினர். குழந்தை பிறந்ததும் செய்யப்பட வேண்டிய மங்களகரமான காரியங்களில் இதுவே முதலாவதாக ஆயிற்று. இத்தகைய காரியங்களை செய்வதில் தசரதரையும் அவரை சேர்ந்தோரையும் விட தேவர்களே மகிழ்ச்சி பெருக்கால் முந்திக் கொண்டனர். இதற்கு பிறகே தசரதர் செய்த நற்காரியங்கள் நிகழ்ந்தன. தசரதர் குழந்தைகளுக்கு ஜாத கர்ம நாம கரணம் முதலிய சடங்குகளை செய்தார். அவர்கள் செவிலித் தாயாரின் பாலை அருந்தி வளர்ந்தனர். தந்தையான தசரதரின் மகிழ்ச்சியும் அதிகமாயிற்று. நெருப்பு இயல்பாகவே காந்தியுள்ளது. அதில் நெய் முதலியவற்றை ஊற்றுவதால் அதன் காந்தி இன்னும் அதிகமாகின்றது. அதைப்போல் இப்புதல்வர்கள் இயல்பாகவே அடக்கமுடையவர்கள். உபாத்தியாயரின் கற்பித்தலால் அவ்வினய குணம் பன்மடங்கு அதிகமாயிற்று. தேவர்களின் உத்தியானவனமாகிய நந்தவனத்தில் வசந்தம் முதலிய 6 ருதுக்களும் ஒருங்கே இருந்து அவ்வக்காலத்திற்குரிய புஷ்பங்களை மலரச் செய்யும். ஒரு ருது இருந்தால் இன்னொன்றிராது என்பது இல்லை. அதைப்போல ராம லக்ஷ்மண பரத சத்ருக்னர்கள் தங்களுக்குள் சிறிதும் வேறுபாடின்றி பரஸ்பர வாத்சல்யத்துடன் இருந்து கொண்டு தாங்கள் பிறந்த ரகு குலத்திற்கே பெருமையை தந்தனர். சகோதர வாஞ்சை சமமாக இருந்த போதிலும் எப்படி ராம லக்ஷ்மணர் இருவரும் அன்பினால் இரட்டையராக இணைந்தவராக ஆயினரோ அப்படி பரதனும் சத்ருக்னனும் இரட்டையராக ஆயினர். எவ்வாறு காற்றுக்கும் அக்னிக்கும் ஒற்றுமை நீங்குவதில்லையோ, எவ்வாறு சந்திரனுக்கும் சமுத்திரத்திற்கும் ஒற்றுமை நீங்குவதில்லையோ, அவ்வாறே அந்நால்வரிலே அந்தந்த இருவருக்கும் ஒற்றுமையானது ஒரு பொழுதும் சிதறவில்லை.
கடும் கோடையின் முடிவில் வருஷ ருதுவின் தொடக்கத்தில் நீருள்ளதால் கருத்த மேகங்கள் நிறைந்துள்ள பகற்பொழுது குளிர்ச்சியை தந்து மக்களின் மனதை மகிழ்விக்கும். அவ்வாறே இராமாதியர்களும் தங்களது பராக்கிரமத்தினாலும் வினய குணத்தினாலும் மக்கள் மனத்தை கவர்ந்தனர். அச்சகோதரர்கள் நால்வரும் நான்கு புருஷார்த்தங்களாகிய அறம், பொருள், இன்பம், வீடு என்பவற்றின் அவதாரங்கள் போல் இருந்தனர். தசரதர் இந்நால்வரை புதல்வராக பெற்றதால் நான்கு பயன்களையும் இம்மையிலேயே அடைந்து விட்டார் போலும் காணப்பட்டார். தந்தையிடம் பக்தி கொண்டுள்ள அந்த குமாரர்கள் அடக்கம் முதலிய குணங்களால் தந்தையை நான்கு திசைகளுக்கும் தலைவரான அத்தசரதரையே நான்கு சமுத்திரங்கள் ரத்தினங்களால் மகிழ்விப்பது போல களிப்பித்தனர். முறிக்கப்பட்ட அசுரர்களது கத்தி முனைகளையுடைய நான்கு தந்தங்களால் தேவ யானையான ஐராவதம் போலவும், பயனை பெறுதலால் ஊகிக்கப்பட்ட முறைகளை உடைய நால்வகை உபாயங்களினால் ராஜதந்திரம் போலவும், ஏர்க்கால் போல் நீண்ட கைகளால் விஷ்ணு போலவும், அவ்விஷ்ணுவினுடையதான அம்சங்களான அப்புதல்வர்களால் அரசருக்கும் அரசரான தசரதர் விளங்கினார். தேவாசுர யுத்தத்தில் கலந்த ஐராவதத்தின் தந்தங்களை அசுரர்கள் கத்தியால் வெட்டவும் தந்தங்கள் முறியாது அவர்களது கத்திகளே முறிந்தன. அத்தகைய வலிமை பொருந்திய நான்கு தந்தங்களால் ஐராவதம் சிறப்புற்று விளங்குவது போலும், ராஜ நீதி சரியாக இருக்க வேண்டுமாயின் சாமம், தானம், பேதம், தண்டம் என்ற நான்கு உபாயங்கள் பயனை அளிக்கும் வகையில் உபயோகிக்கப்பட வேண்டும். பயனளித்தால்தான் அவை சரியான முறையில் உபயோகிக்கப்பட்டதாக கருதப்படும். இத்தகைய உபாயங்கள் ராஜதந்திரம் நன்கு விளங்குவதற்கு உதவியாயிருக்கும். இத்துடன் தசரதரது வரலாறு முடிவு பெற்றது. இனி வரும் 5 சர்க்கங்களிலே ஸ்ரீராமரது சரித்திரமே கூறப்படுகின்றது. 10வது சர்க்கம் முற்றிற்று.